ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Crazy Annan Thangachi channel, my life as a teacher. இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட என்ன ஷேர் பண்ண போகிறேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு சிக்கன் கிரேவி ஸ்டைலில் காலிஃப்ளவரும் உருளைக்கிழங்கும் சேர்ந்து ஒரு கிரேவி தாங்கங்க. இந்த கிரேவி வந்து ரைஸ்க்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கெல்லாம் அவ்வளோ சூப்பரான காம்பினேஷனாக இருக்குங்க. ஒரு சூடான சாப்பாட்டில் இந்த கிரேவி வச்சு சாப்பிட்டிங்கன்னா நீங்களே கன்ஃபியூஸ் ஆகிடுவீங்க, இது சிக்கன் கிரேவியா இல்லை காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு கிரேவியான்ட்டுன்னு. சரி வாங்க, இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ரொம்ப ஹைப் பண்ணுறேன்னு நினைக்காதீங்கங்க. நீங்கள் இதை ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், நீங்கள் விடவே மாட்டீங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு மீடியம் சைஸ் காலிஃப்ளவர் எடுத்திருந்தேங்க. அதுக்கு வந்து ஒரு மூணு பொட்டேட்டோ எடுத்திருந்தேன் ஒரு மீடியம் சைஸில். நான் இந்த ரெண்டு வெஜிடேபிளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு மீடியம் சைஸில் மூணு ஆனியனுங்க. நல்லா ஆனியனை பொடிசாக சாப் பண்ணிக்கணும். அண்ட் then எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடான உடனே நல்லெண்ணெய் இல்லை கடலெண்ணெய் இல்லை செஞ்சிங்கன்னா இன்னும் கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. எண்ணெய் சூடான உடனே ஒரு அரை டே டீஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துருங்க. சோம்பு பொரிஞ்ச உடனே வெங்காயம் சேர்த்து நல்லா பொரிச்சுக்கோங்க. வெங்காயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு அஞ்சு பச்சை மிளகா கீனி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சிம்மில் வச்சு நல்லா வந்து பொரிச்சுக்கிட்டே இருங்க. அண்ட் then நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியுங்க, காலிஃப்ளவரில் வந்து குட்டி குட்டியாக புழு மாதிரி இருக்கும். நம்ம என்ன தான் நார்மல் சில் வாட்டரில் வாஷ் பண்ணாலும் அது போகாது. ஸோ கண்டிப்பாக ஒரு தடவை ஹாட் வாட்டரில் பாயில் பண்ணி எடுத்துக்கணும். பாயில் பண்ணும் போது அதோட சால்ட்டும் டர்மரிக்கும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா வந்து அந்த அந்த பூச்செல்லாம் வந்து கில் ஆகிடுங்க, செத்துரும். அண்ட் then இன்னொரு பவுலில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பொட்டேட்டோ நல்லா தோலெல்லாம் சீவிட்டு குட்டி குட்டி பீசஸாக போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, அண்ட் then கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி மாதிரியே சேர்த்து அதில் உப்பு, மஞ்சள் தூள், பொட்டேட்டோவும் சேர்த்து ஒரு தடவை பாயில் பண்ணிக்கிறேங்க. நான் ஏன் இந்த மாதிரி பண்ணுறேன்னா, இப்போ வர பொட்டேட்டோஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னா, கிரேவிலையோ இல்லை ஃப்ரை பண்ணால் கூட ஒரு பொட்டேட்டோ வேக மாட்டேங்குது, ஒரு சிலது வெ வேகுது, அந்த மாதிரி ஆகுது. ஸோ அதெல்லாம் தவிர்க்கிறதுக்காக நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை பாயில் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா கிரேவிலையும் நல்லா மிக்ஸ் ஆகும், ப்ளஸ் பொட்டேட்டோவும் ஈவனாக வெந்திருக்குங்க. ஸோ அதனால தான். இந்த மீன் டைம் நம்ம ஒரு அல்டிமேட்டான மசாலா ஒன்று ரெடி பண்ண போகிறோங்க. இந்த மசாலா தான் இந்த கிரேவிக்கு டேஸ்ட்டு கொடுக்க போகிற மசாலா. இது ரொம்ப சீக்ரெட் மசாலாங்க. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் அதாவது வந்து அடிக்கடி செய்ய த செய்வீங்க நீங்கள், அந்த மாதிரி இருக்கும். ஸோ நான் ஒரு சின்ன ஜார் எடுத்துக்கிட்டேங்க. நான் மூணு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துக்கிட்டேன்.
இப்போல்லாம் தக்காளிக்குள்ளே புழு வருதுங்க. ஸோ நீங்கள் கட் பண்ணும் போது ஒரு தடவை உள்பக்கமாக திருப்பி பார்த்துக்கங்க. ஏன்னா அது சீடா இல்லைன்னா புழுவான்னு தெரியல. ஸோ கொஞ்சம் நல்லாவே பார்த்துட்டு கட் பண்ணி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அப்புறமா ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அதாவது உங்கள் விரல் சைஸுக்கு ஒரு இஞ்சி துண்டு தோலெல்லாம் சீவி பொடிசாக கட் பண்ணி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு சின்ன துண்டு பட்டை, நாலு லவங்கம், ஒரு ஏலக்காய். ஏலக்காய் டோட்டலி ஆப்ஷனலுங்க, சும்மா ஒரு அரோமாக்கு தான். வேண்டாம் அப்படின்னா பட்டை லவங்கம் மட்டும் சேர்த்துக்கலாம். ஆனால் நான் ஒரு லவங்கம் சேர்த்துக்கிட்டேன். அண்ட் then gravy கொஞ்சம் திக்காக கன்சிஸ்டன்சி வரணுன்றதுனால நான் ஒரு குட்டி குட்டி பத்தை, ரெண்டு பத்தை தேங்காய் எடுத்துக்கிட்டேங்க. ஒரு ஒரு பத்தை பெருசாக இருந்தால் நீங்கள் ஒன்று கூட சேர்த்துக்கலாம். அந்த தேங்காவையும் நல்லா சின்னதாக கட் பண்ணி ஜாரில் சேர்த்துக்கங்க. ஸோ இதுக்குள்ளேயே பார்த்துக்கிட்டிங்கன்னா காலிஃப்ளவர் வாட்டரும் நல்லா பாயில் ஆக ஆரம்பிச்சிருச்சு, பொட்டேட்டோவோட வாட்டரும் பாயில் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நான் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து இது ரெண்டுத்தையும் ஆஃப் பண்ணிவிடுவேங்க. பொட்டேட்டோ வாட்டர் மட்டும்தான் நான் கிரேவியில் சேர்க்க போகிறேன், பொட்டேட்டோவோட சேர்த்து. ஸோ நான் அதுக்குள்ளேயே என்ன செய்கிறேன்னா வந்து தேங்காய் வந்து கொஞ்சம் சின்ன ரெண்டு சின்ன பீஸ் தான், அதை நான் வந்து எடுத்துக்கிட்டேங்க. எடுத்து நான் ஜாரில் சேர்த்துக்கிறேன். ஸோ நான் வந்து வெங்காயம் வதக்கிறத வந்து சிம்மில் வச்சுட்டேன். ஏன்னா லேசாக அது பொரிஞ்சிக்கிட்டே இருக்கட்டும் அப்படின்னு. ஃபஸ்ட்டில் தான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டில் வச்சு கொஞ்சம் ப்ரௌனாக எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டேங்க. ஸோ இப்போ போயிட்டு இந்த மசாலா எல்லாத்தையும் ஒரு நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம போய் அரைச்சிட்டு வந்துடலாங்கங்க. இப்போ நான் போய் இந்த ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துட்டேங்க. இப்போ மசாலா சேர்க்குறதுக்கு முன்னாடி நம்ம மிளகாத்தூள், இது வந்து குழம்பு மிளகாத்தூளுங்க, வெறும் மிளகாத்தூள் கிடையாது. இது எப்படி செய்யணுன்றதை வந்து நான் என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருப்பேங்க, என்ன ரேஷியோவில் அரைக்கணுன்றது. ஏன்னா இது வந்து எல்லா குழம்பு, சாம்பார், கிரேவிஸ்க்கு ஆல் இன் ஆல்னு சொல்லலாங்க. இந்த தூளை வந்து மறக்காமல் போய் என் என் சேனலில் ஷார்ட்ஸில் போய் பாருங்கள். அப்புறம் ஏன்னா இந்த இந்த மசாலா எல்லாமே வந்து பச்சையாக தான் சேர்த்தோன்றதுனால கொஞ்சம் நேரம் இது வந்து இந்த எண்ணெயிலேயே வந்து நல்லா பொரியணுங்க. இந்த பொரிஞ்சிட்டே இருக்கிறதுக்குள்ளேயே நீங்கள் என்ன செய்யணுன்னா கொஞ்சம் கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு வாசனையாக இருக்குங்க அந்த கிரேவி வந்து. ஸோ புதினா கொத்தமல்லி நல்லா கொஞ்சம் மீடியம் சைஸாக கட் பண்ணி அதை இந்த கிரேவியோட சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா பொரிச்சிருங்க. அந்த மசாலா பச்சை வாடை வாடையெல்லாம் போகணும், அந்த இஞ்சி பூண்டு விழுது ஸ்மெல்லெல்லாம் போகணுங்க. போன உடனே இந்த ஆவி போட்டு எடுத்த காலிஃப்ளவர், ஒரு பாயில் பண்ணி எடுத்தோம் இல்லைங்களா, அந்த காலிஃப்ளவர் நான் வந்து கொஞ்சம் குண்டு குண்டுன்னு போட்டேன். ஏன்னா பார்க்குறதுக்கு கன்ஃபியூஸ் ஆகணும், சிக்கன் கிரேவியா இல்லை காலிஃப்ளவர் கிரேவியான்னு, அதனால். ஸோ இப்போ பொட்டேட்டோ நல்லா ஒரு பாயில் பண்ணி வச்சுருக்கிற தண்ணியுமே அதில் சேர்த்துட்டேங்க. நீங்கள் இப்போது இந்த டைமில் என்ன செய்யலான்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, உப்பு காரம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதா இருந்தால் வந்து நீங்கள் தாராளமாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்கங்க. அண்ட் then இந்த ஜாரில் மசாலா எடுத்ததுக்கப்புறம் எவ்வளோ தான் நம்ம நீட்டாக ஃபுல்லாக எடுத்தால் கூட கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். அதை கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் தண்ணி போல் சேர்த்து அந்த தண்ணியும் வந்து இந்த கிரேவியோட மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஒன்று சேர வருங்க. அண்ட் then இப்போ நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சிம்லேயே வச்சு மூடிடணுங்க இந்த கிரேவியை. அப்போ தான் வந்து இந்த காலிஃப்ளவர் பொட்டேட்டோ எல்லாம் நல்லா வெந்து நம்மளுக்கு கரெக்டாக வரும். நீங்கள் முன்னாடியே பொட்டேட்டோவையும் காலிஃப்ளவரையும் ரொம்ப வேக வச்சிட்டிங்க, ஒரு பாயிலுக்கு தாண்டி நிறைய நேரம் வேக வச்சிட்டிங்கன்னா நம்மளால் இந்த மாதிரி ஃப்ரீயாக கலர முடியாதுங்க. கலரும் போது உடைய ஆரம்பிச்சிடும் காலிஃப்ளவரெல்லாம். அதுக்கப்புறம் நம்மளுக்கு இது மாதிரி தனித்தனியாக தெரியாது, காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கெல்லாம் ரொம்ப மேஷ் ஆகிடுங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது. வெறும் ஒரு பாயில், மிச்ச வேகிறதெல்லாம் அந்த கிரேவி மசாலாவோடு சேர்ந்து வெந்துருங்க இது வந்து. அண்ட் then rice வந்து எனக்கு ஒரு பக்கம் ரெடி ஆயிடுச்சு. எங்களுக்கு எப்போவுமே வந்து இந்த ஹாட் ரைஸ்ன்றது வந்து ரொம்ப பெரிய ஒரு ஒரு கிரேவிங்குங்க. ஏன்னா இந்த ஒர்க்கிங் உமன்ஸு, ஸ்கூலுக்கு போகிற பசங்களெல்லாம் வந்து இது ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக வந்து இந்த ஹாட் ரைஸோட இந்த கிரேவி போட்டு சாப்பிட்ணும் அப்படின்றது. ஸோ இந்த மாதிரி எங்களுக்கு ரெய்னி ஹாலிடேஸு, இந்த சண்டேஸில் தாங்க வந்து எங்களுக்கு இந்த மாதிரி அந்த ஹாட் ரைஸ் கான்செப்ட் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு வந்து மூடி போட்டு நீங்கள் வச்சுருங்கங்க. அதுக்கப்புறம் ஃபைவ் மினிட்ஸ் கழித்து என்ன பண்ணணுன்னா ஒரு அரை டீஸ்பூன் போல் கரம் மசாலா. அந்த கரம் மசாலா எதுக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஃப்ளேவரை ஆட் ஆன் பண்ணுங்க. அண்ட் then அது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா நம்ம என் விட்டு எண்ணெல்லாம் மேலே வந்தாலே வந்து கிரேவி வந்து ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சுன்னு தாங்க அர்த்தம். ஸோ இப்போ அல்டிமேட்டான சிக்கன் கிரேவி ஸ்டைலில் காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என் சேனலை என் கூட சேர்ந்து பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப பெரிய தேங்க்ஸுங்க. நான் எப்போவும் சொல்கிற மாதிரி தான் என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒரு ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் எனக்கு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும்.